டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி. விழிப்புணர்வூட்டும் பதிவு கனமழை மற்றும் அதனோடு இணைந்த நிலச்சரிவு போன்ற நிகழ்வுகள் தொடர்பானது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்றுச் சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது மிக வலுவான ஈரப்பதன் கொண்ட கீழை காற்றுக்களுடன் இணைந்துள்ளது. ஏற்கனவே இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல தளம்பல் நிலை ஒன்று காணப்படுகிறது. இந்த காற்றுச் சுழற்சி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மேற்காக நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக தெற்கு வங்காள விரிகுடா பகுதியை அண்மிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஏற்கனவே குறிப்பிட்டபடி எதிர்வரும் டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமான, குறிப்பாக இலங்கையின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென், ஊவா, வடமேல், சப்ரகமுவ, மேல் மாகாணங்கள் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. ஏற்கனவே இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைத்து நிலம் தன்னுடைய நிரம்பல் நிலையை எட்டியுள்ளது. எனவே அந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக ஐம்பது மீ மீ க்கு மேற்பட்ட மழை கிடைத்தால் அப்பகுதிகளில் வெள்ள நிலைமைகள் ஏற்படும் வாய்ப்புண்டு. எனவே மேற்குறிப்பிட்ட டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தாழ் நிலப்பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். அத்தோடு மலையகத்தின் சில பகுதிகளில் இக்கனமழை நிலச்சரிவு நிகழ்வுகளை தூண்டலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அன்புக்குரிய இலங்கை மக்கள் அனைவரும் எதிர்வரும் டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை கனமழை மற்றும் அதனோடு இணைந்த மண்சரிவு போன்ற நிகழ்வுகள் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். துறைசார் அதிகாரிகள் இது தொடர்பாக ஆராய்ந்து உரிய திணைக்களங்களின் ஆலோசனைகளின் அடிப்படையில் மக்களை விழிப்பூட்டுவது சிறந்தது. குறிப்பாக மத்திய, ஊவா, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாண மக்கள் அனைவருக்கும் இந்த தகவல் சென்றடையும் வகையில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி வடக்கு, கிழக்கு, வட மத்திய மற்றும் மத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் நீர் மட்டத்தை சற்று குறைவாக பேணுவது சிறந்தது. அத்தோடு எதிர்வரும் டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மீளவும் ஒரு காற்றுச் சுழற்சி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாகமுத்து பிரதீபராஜா.